சொல்றாங்கல்ல, எப்படி வாங்கி போடுவோம்னு.
அடுத்து மூணு மாசம் முன்னாடி ஒரு நாளைக்கு ஐம்பது எனக்கே ஆகும் இல்ல. அந்த அம்மா வந்ததும் தெரியல, பேசுறதும் தெரியல. என்ன அப்படி வர சொல்லுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன்.
சரி, அதுக்கு என்னன்னு பண்ணி கொடுங்க. இப்ப எனக்கு ஒரே ஒரு ஒரு விளக்கு மட்டும் எனக்கு தேவைப்படுது சார்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம், கேளுங்க.
ரெண்டு ரெண்டு விளக்கம்.
மைக்கு கொடுங்க. என்ன அது இது?
ஒரு
கிராம சேவை கிராம சேவைக்கு இந்த மைக்கை எப்படி பண்றீங்க? இந்த ஒரு காலையில இருந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
எருத்து கிடைக்கல, எருத்து கிடைக்கல.
எர்த்து கிடைக்கலையா?
ஆ.
அது எர்த்து கிடைக்கலையா, இல்ல கிடைக்க விடலையா? சரி, இப்ப எனக்கு அம்மா அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணிருங்க. யாருமே அரசு அலுவலகத்துக்கு வந்தா மக்களை கொஞ்சம் அவங்களே ஏதோ ஒரு கஷ்டத்தோட தான் வருவாங்க. நீங்க கொடுக்குற ஆதரவுலதான் அவங்க நம்பிக்கை பெறுவாங்க. அதனால யாரும் அவங்கள வந்து மக்களை, எளிய மக்களை வந்து தயவு செஞ்சு யாரையும் கொஞ்சம் ஆறுதல் படுத்தி அனுப்புங்க கவர்மெண்ட்டுக்கு வரும்போது. நம்ம கோரிக்கை அது. எனக்கு ரெண்டு கோரிக்கை சார் விவோ ஆபீஸ்ல இருந்து. என்னன்னா, இப்ப நத்தம் புறம்போக்குன்னு இருக்குல்ல, யாருக்கெல்லாம் பட்டா கொடுப்பீங்க? எப்படி அவங்களுக்கு என்னென்ன தகுதி இருந்தா இப்ப ஒருத்தருக்கு பட்டா கொடுக்குறீங்க? எனக்கு இந்த கேள்விக்கு ஒண்ணு. இன்னொன்னு, விவோ ஆபீஸ்ல இருந்து நம்ம என்னென்ன மக்களுக்கு என்னென்ன இந்த மாதிரி என்னென்ன சர்வீஸ் பண்றீங்க? அதாவது இப்ப நாங்க ஆவணங்கள்லாம் கேட்டா இங்க கேட்கணுமா? என்னென்ன ஆவணம் கேட்டா உங்ககிட்ட கிடைக்கும், என்னென்ன ஆவணம் கேட்டா தாசில்தார் ஆபீஸ்ல கிடைக்கும்? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தெளிவுபடுத்தினா உங்களை எங்களோட நேரமும் வேஸ்ட் ஆகாது. ரெண்டு விளக்கம், நத்தம் புறம்போக்கு இடத்துக்கு பட்டா கொடுக்குறேன்னா என்னென்ன தகுதிகள் வேணும் மக்களுக்கு? ரெண்டாவது, விவோ ஆபீஸ்ல இருந்து என்னென்ன ஆவணங்களை பெற முடியும், மேற்கொண்டு வேற என்னென்ன ஆவணங்களை தாசில்தார் ஆபீஸ்ல பெற முடியும்?
நத்தம் வந்து இலவச வீட்டுமனை பட்டா. அது பட்டாவுக்கு நீங்க வந்துட்டு முதல்ல வந்துட்டு அந்த ஊர்ல குடியிருப்பு இருக்கணும், சரிங்களா? ஒரு மூணு சென்ட்டுக்குள்ள வந்து நீங்க வீடு கட்டி குடியிருக்கணும். குடியிருக்க விட நீங்க வீடு கட்டிட்டு அடுத்தவங்களுக்கு இப்போ ஒத்திக்கோ வாடகைக்கோ விடக்கூடாது. நத்தம்பரம் உங்களுக்கு கட்டியிருக்க வீடுக்கு உடனே ரெடி பண்ணலாம். இப்ப கடைசியா ஒரு மாசத்துக்கு முன்னாடி நூத்தம்பது பேர் பட்டா அப்படி கட்டி குடியிருக்கவங்களுக்கு தான் அந்த வீட்டுல நீங்க கட்டி குடியிருந்தாலே போதும், வேற எதுவுமே தேவையில்லை. அதுல ஒரு சில நம்பர் பாத்தீங்கன்னா இப்ப ஐநூத்தி ஐம்பது சர்வே நம்பர் கோயில்பட்டி நத்தம்பரம் போக்கு நம்பர், அந்த ஐநூத்தி ஐம்பது சர்வே நம்பர்ல ஒரு ஐநூத்தி ஐம்பதுல உட்பிரிவு என்னன்னு ஒண்ணுன்னு இருக்கு. அந்த ஒன்னோட மொத்த ஏரியா நாலு ஏர்ஸ், நாலு ஏர்ஸ்ன்றது பத்து சென்ட். அந்த பத்து சென்ட்ல வந்து ஒரு அம்மா மட்டும் வீடு கட்டி குடியிருக்கிறாங்க, மீதி இடம் காலி இடமா கிடக்கு. நம்பர் ஒரே சர்வே நம்பர் தான், பத்து சென்ட். ஆனா அந்த அம்மா வீடு கட்டிருக்க ஒன்றரை சென்ட் ரெண்டு சென்ட் மூணு சென்ட்டுக்குள்ள கட்டலாம். அதுல வந்துட்டு மூணு சென்ட் மட்டும் கட்டி இருக்கும் பட்சத்துல அதை என்ன சர்வே இது வந்து உட்பிரிவு வாங்க உடச்சு பண்ண முடியும். அதே சர்வே நம்பர் உட்பிரிவு நம்பர் ஒரு நம்பர்ல மூணு சென்ட்டுக்குள்ள இருந்து மூணு சென்ட்டுக்குள்ள வீடு கட்டினா அது நான் விஓ விஓ தாசிலாம் டேரக்ட் ரெடி பண்ணிடலாம். ஆஹ் வேற அதுக்குள்ள ஆவணங்கள் ஒண்ணும் இல்லை. நீங்க வீடு கட்டி குடியிருக்கணும், கிராமத்துல குடியிருக்கணும், வீட்டு வரி ரசீது போட்டிருக்கணும், அவ்வளவு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் இதுல என்ன ஒண்ணுன்னா, இலவச வீட்டு மனை பட்டாவுக்கு நீங்க விண்ணப்பிக்கும் போது அவங்க பேர்ல நஞ்சை புஞ்சை நிலங்கள் இருக்கக்கூடாது. நான் சொல்றது இலவச வீட்டு மனை பட்டா. இன்னொன்னு, நீங்க இப்ப சென்ட்ரிங் வீடு கட்டுறீங்க, உங்க பேர்ல சொத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு கவர்மெண்ட் ஒரு நிர்ணயம் பண்ணிருக்கு, ஒரு அமௌண்ட் தொகை செலுத்தி அதுக்கும் பட்டா ரெடி பண்ணலாம். இலவச வீட்டு மனை ஒண்ணுமே இல்லை. நத்தமரம் உங்களை வீடு கட்டி குடியிருக்கணும், அந்த ஊர்ல குடியிருக்கணும், வீட்டு வரி ரசீது, கரண்ட் பில் ரசீது, இது போதுமானது. வேற எந்த டாக்குமெண்ட்டும் உங்கள்கிட்ட தேவையில்லை. அடுத்து என்ன கேட்டீங்க, எந்தெந்த ஆவணங்கள் வாங்கணும்?
கிராம நிர்வாக அலுவலகத்துல வந்துட்டு நீங்க ஆவணங்கள் இப்ப அடங்களே ஒரு விவசாயி கேட்டு வர்றாங்க. போன பசலிக்குள்ள அடங்களே முறைப்படி பார்த்தா கொடுக்க கூடாது. நாங்க இப்ப இப்ப வந்து ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலாம் பசல் நடக்குது. போன வருஷத்துக்குள்ள நீங்க அடங்கல் உங்களுக்கு கேட்கணும்னா நேரா வட்டாட்சியர் தாசில் வட்டத்தையும் போய் கேட்கணும். ஆனா ஒரு சில கருங்காக்குடி பத்திர ஆபீஸ் போறாங்க. இப்ப வந்துட்டு சார் உடனே நாங்க அந்த சொத்து பதிய போறோம், உங்கள்கிட்ட சிட்டா வேணும், அடங்கல் வேணும்னா அது வந்து அம்மா கேட்ட மாதிரி ஒரு மனிதாபிமானத்துல நம்ம நாங்க அந்த இடத்துல உட்காந்துருக்கோம். ஆனா ரூல்ஸ் படி பார்த்தா கொடுக்க கூடாது. நீங்க கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்துல வந்து எந்த ஒரு ஆவணம் கேட்டாலும் வட்டாட்சியர்ட்டோ வருவாய் கோட்டாட்சியர்ட்டோ முறைப்படி மனு கொடுக்கணும். ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் ரெக்கார்டு. ஆனா அதுல தனிப்பட்டு இப்ப நான் உதாரணத்துக்கு சொல்றேன், செல்வராஜ் பேர்ல ஒரு வீடு இருக்கு, ஆஹ் அவர் பேர்ல கம்பூர்ல வீடு இருக்குன்னா, சார் எனக்கு வந்துட்டு என்னுடைய வீட்டு நம்பர் தரல, எனக்கு பட்டா கொடுங்கன்னு அதை நான் எழுதி கொடுக்கலாம். ஆனா ரெக்கார்டா வந்து பட்டா வந்து நான் வந்துட்டு கொடுக்க முடியாது, எனக்கு மேல அதிகாரிகள் இருக்காங்க. நீங்க மனு ஆஹ் தனிப்பட்ட எந்த ஒரு நபருக்கு வந்து கிராம நிர்வாக அலுவலகத்துல எந்த ஆவணமும் கொடுக்க கூடாது சட்டப்படி. உம் வேற என்ன உங்களுக்கு சந்தேகம் செல்வராஜ்?
இப்போ எதுவுமே நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இப்போ ஏதாச்சும் நம்பர் தெரியல.
இல்ல லோக்கல்ல நிறைய வர்றாங்க. இப்ப நீங்களே வந்தீங்க, வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. கிராமத்துல தானே, அவங்களுக்கு தெரியாது, வீடு கட்டி குடியிருப்பாங்க சார். இப்ப கம்பூர்லயே வந்து அதிகமா ரெண்டு வருஷம் பாக்குறேன்னா நான் வெளியில சுத்துறேன், ஆபீஸ்ல உட்கார நேரம் கம்மி. விவசாயம் பண்றாங்க, அவங்களுக்கு சர்வே நம்பரே தெரியாது. நான் போவேன், நான் போய் ஒரு ஒரு இடமா அந்த அவர் ஐயா அவங்க பக்கத்துல உட்காந்து அலங்கம்பட்டி அவர்லாம் கேளுங்க, நம்பரே தெரியல. ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் பத்து ஏக்கர் நானா நம்பரை குறிச்சு குறிச்சு எழுதி கொடுப்பேன். பேப்பர்ல நோட்டு வாங்கிட்டு நோட்டில் எழுதி கொடுப்பேன், சிட்டா எடுப்பேன், ஈஸி எடுப்பேன், சொத்து மாறி இருக்கு எல்லாத்தையும் விளக்கம் சொல்லுவேன். உங்களுக்கு நான் திரும்பவும் சொல்றேன், அரசு அலுவலர்கள் உங்களுக்கு ஒரு சேவை பண்றதுக்கு உதவி பண்றதுக்கு, சரிங்களா? இதுல வந்துட்டு நீங்க தவற யாரும் புரிஞ்சுக்கிற வேண்டாம், ஆஹ் புரிஞ்சுக்கிற அவசியமும் இல்லை.
அப்போ நத்தம் சார், நத்தம் புறம்போக்குல வீடு கட்டினா எவ்வளோ நாள் இருந்தால் கொடுப்பீங்க
நத்தம் புறம்போக்குல நீங்க வீடு கட்டி பட்டா இல்லாத நான் ரெடி பண்ணலாம் உடனே.
வீடுக்கு?
நீங்க என்னைக்கே இப்ப அவங்க பத்து பேர் வீடு கட்டி குடியிருக்கிறாங்க.
ஆ, உடனே
நான் இப்ப கிராம சபையில திரும்பவும் சொல்றேன், எல்லாம் கேளுங்கம்மா ஒரு நிமிஷம். இன்னொரு விஷயம், கம்பூர் பஞ்சாயத்துல வந்துட்டு கிராம சபை கூட்டம் நடக்கும்போது இப்ப கோயில்பட்டி நடக்கிற கோயில்பட்டி ஆளுங்க எங்க இருக்காங்க, கம்பூர் ஆளுங்க வர்றதில்ல, ஐயத்தாம்பட்டி ஆளுங்க வர்றதில்ல. அதே மாதிரி ஐயத்தாம்பட்டியில கிராம சபை கூட்டம் வீடு கட்டிருந்தோம் காலி இடத்துக்கு யாருமே பட்டா நீங்க விண்ணப்பிக்கவே முடியாது.
கொடுப்பீங்க.
நத்தம்பரம் மக்களை வீடு கட்டி குடியிருந்தா மட்டும் காலி இடத்துக்கு ஏன் அனுபவம். இப்ப இன்னைக்கு தேதி நீங்க பத்திரம் பதிஞ்சாலுமே வேஸ்ட், பத்திரம் பதியவே முடியாது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்திரம் பதியல, இப்ப பத்திரம் கூட பதிய முடியாது. நத்தம்பரம் காலி இடம்ன்றது கவர்மெண்ட் இடம். ஆனா கிராமத்துல இப்ப நீங்க ஒற்றுமையா இருக்கீங்க, அது ஒரு பொதுவான இடத்துக்கு இப்ப லைப்ரரி கட்டுறீங்க, ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டுறீங்க, பொதுவான இடத்துக்கு கிராமத்துல. ஆனா ஆட்சேபனை ஒரு வச்ச பட்சத்துல அந்த இடத்துக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது, போற முடியாது. வேற இப்ப கிராமத்துல பட்டா இல்லாதவங்க நான் சொன்னது நாங்க பாறையில கட்டியிருக்கோம், பாதையில கட்டியிருக்கோம், நீர்நிலை புறமுகளை கட்டுனா உடனடியா என்கிட்ட பட்டா. மற்றபடி நீங்க நத்தம்புறமுகளை கட்டி குடியிருக்கீங்க. ஏன்னா இப்ப ஒரு மாசம் நான் ரெடி பண்ண மேக்சிமம் வீடு வீடா போய் எடுத்தோம். இதுல அலங்கம்பட்டி கோயில்பட்டி, ஐவத்தாம்பட்டி, கம்பூர் மேக்ஸிமம் நான் வீடு வீடா போனேன். ஆனால் சின்ன கருப்பரம்பட்டி, பெரிய கருப்பரம்பட்டி போய் நான் வீடு வீடா பார்க்கறதுக்கு இடம். ஆனால் அங்கேயும் வந்துட்டு சர்வே தான் வந்து பண்ண முடியும். நத்தமரம்புக்குள்ள அங்கே இருக்கு. நான் ஒரு அடுத்த ஒரு ரெண்டு
பாறையில் குடியிருக்கிறாங்களா சார், ரொம்ப நாள் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி பண்ணுவீங்க பட்டா?
ம் ம் நான் உங்களுக்கு ஏற்கனவே இப்போ நம்ம கம்பூர்ல வந்து கருங்கால்குடி இப்போ அழகையா கம்யூனிஸ்ட் இருக்கார்ல, அவர்லாம் வந்துட்டு ஒரு ஒரு வருஷம் முன்னாடி வந்தார். சர்வேரை கூட்டு வந்து ஆடியோ மேடத்தை சொல்லி எல்லாத்தையும் ரிப்போர்ட்டெல்லாம் எழுதி அனுப்பிடுறோம். அதே சொல்ல பாகுபாடு மாட்டோன்றாங்க, கிளாசிஃபிகேஷன் சேஞ்சஸ். அது யாருக்குன்னா வருவாய் கோட்டாட்சியர் ஆடியோவுக்கு தான் பவர் இருக்கு. அவங்க வந்து என்ன ஒரு ரிப்போர்ட் போடணும். இவர் வந்துட்டு இத்தனை வருஷமா பாறைப்புறம் வீடு கட்டி குடியிருக்கிற பாறைப்புறம் போக்க நத்தமுறை மாற்றி பட்டா வழங்கணும்னு ஆர்டர் போடணும். ஆர்டர் போடும் பட்சத்தில் நாங்கள் பட்டா ரெடி பண்ணணும். இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு அந்த மாதிரி ஆடியோ ஆஃபீஸ் வரைக்கும் போயிருக்கு நாங்கள் எழுதி கொடுத்த ரிப்போர்ட். இப்போ அலங்கம்பட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி வீடு கட்டி குடியிருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம அதையும் ரெடி பண்ணுவோம்.
ஆர்டிஓ ஆர்டிஓக்கு மனு கொடுக்கணும், நம்ம ஆர்டிஓ கிட்ட கொடுக்கணும் மனு.
யாரு இல்லை மனு இப்போ என்கிட்ட வந்திருந்தாலும் நானே ரிப்போர்ட் எழுதிருப்பேன். ஆனால் இண்டிவிஜுவல் போய் மூவ் பண்ணால் ரொம்ப நல்லது.
ஆ.
இப்போ இண்டிவிஜுவல் நீங்கள் பாரபரம் உங்களை வீட்டுக்கு கட்டி குடியிருக்கீங்க, நீங்களே இப்போ உங்களுக்கு நம்பர் தரல, பி ஆஃபீஸ்க்கு வரலாம். சார் நான் அந்த